நிதிக்காக அந்த ரோட்டரி கிளப்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இது இப்போ கிட்டத்தட்ட 92ல் அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அபாயகரமாக ஒரு வெள்ளம் வந்துச்சு. இப்போ 2023ல் வந்திருக்கு. பாதிப்பு அதிகம் தான் எல்லா மக்களுக்குமே. எல்லாருக்கும் அதிகமாக எல்லா இடத்துலையும் தேடி இவங்க எல்லா பக்கமும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம காலேஜ் பகுதியில் இப்போ நம்ம அண்ணாச்சி தொழில் இப்போ மயில் பாண்டியன் சேர்மன் லைன் ரோட்டரி கிளப், அப்புறம் நம்ம பிரசிடெண்ட், இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த மக்களுக்காக இந்த ஒரு 33 பொருட்கள் அடங்கிய நிவாரணப் பொருட்கள் வந்து இந்த பெட்டியில் கோயம்புத்தூர்லேருந்து நமக்கு இங்கே அனுப்பியிருக்காங்க. இப்போ அதோட பொருட்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, அரிசி 5 கிலோ, வெள்ளை ரவை 1 கிலோ, டீத்தூள் 100 கிராம், உப்பு, சூரியகாந்தி எண்ணெய் 5 லிட்டரு, சர்க்கரை அரை கிலோ, பால் பவுட்ரு, அப்புறம் மசாலா பொருட்கள் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, ரசப்பொடி, கொத்தமல்லி பொடி, புளியோதரை கலவை, எலுமிச்சை கலவை, நறுமண பொருட்கள் வந்து சீரகம், குறுமிளகு, புளி, வரமிளகாய், உளுந்து, கடுகு, அப்புறம் தனி மனித உபயோகப் பொருட்கள் குளியல் சோப்பு, அப்புறம் சலவை சோப்பு, பற்பசை, பல் துலக்கி, சானிட்ரி நாப்கின், மற்ற பொருட்கள் தீப்பெட்டி, கொசுவர்த்தி, மெழுகுவர்த்தி, துணி வகையில் வந்து நைட்டி, லுங்கி, டிஷர்ட்டு, ஒரு படுக்கை விரிப்பு, துண்டு, இப்படி 33 பொருட்கள் நமக்கு இலவசமாக மக்களுக்காக கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த நிவாரணம் வந்து மக்களுக்கு ரொம்ப உபயோகமாக இப்போ எங்களுக்கு இருந்திருக்கு. நாங்கள் இந்த குளத்து பகுதியில் தான் இருக்கோம். தண்ணியினால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். இவங்க கொடுத்த வச்சு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ ரொம்ப நன்றி எல்லாத்துக்குமே.